ஆங்கிலத்தில் பேச வேண்டுமா? பகுதி மூன்று. Do you want to talk in English? Part three. Do you want to converse in English fluently? ஆங்கிலத்தில் சரளமாக உரையாட வேண்டுமா? அவ்வாறெனில் வரும் பதிவுகளை கவனமாக படிக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையையும் சங்கடப்படாமல் உரக்க படிக்க பழகிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு சத்தமாக படிக்கும் பொழுது நமக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். என்னால் கூட ஆங்கிலம் பேச முடிகிறதே என ஆச்சரியம் உண்டாகும். இந்த ஆச்சரியம் ஆர்வத்தை தூண்டும். இடைவிடா முயற்சி, தொடர் பயிற்சி நாளடைவில் நாம் எதிர்பார்க்கும் பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள். உரையாடல்கள் ஒரு சூழ்நிலையில் கொடுத்திருப்பது வசதிக்காகத்தான். மற்றபடி ஒவ்வொரு பதிவும் எல்லோருக்கும் உரியதுதான். வார்த்தை பரிமாற்றங்கள் மற்றும் உச்சரிப்புதான் மிக முக்கியம். The following editions are an attempt at making one speak in English without fear and with enthusiasm. Consistent effort and continuous practice shall yield the desired result in the long run. All the best. Particular situations are given only for the convenience of learning and pronouncing the words. Therefore, every edition is meant for every one of us. முந்தைய பதிவில் மாணவ மாணவியரின் சிறு உரையாடல்களை கேட்டோம். In the previous edition, we listened to a small conversation between the school students. அதில் நாம் கற்றது the English terms and usage that we learned from that edition. விடுமுறை, வெக்கேஷன். அம்மாவோட மதர்ஸ் சைட் மெட்டர்னல், அப்பாவோட father's side paternal. Grandparents means என்பதை what do you mean by grandparents என்றும் கூறலாம். இப்பதிவில் பள்ளி மாணவ மாணவியருடன் ஆசிரியர் உரையாடலை காண்போம். இரண்டு. Conversation between the master and the school students. Two. வகுப்பறையில், in the classroom.
வணக்கம் ஐயா. Good morning sir.
வணக்கம். விடுமுறை எப்படி போச்சு? Good morning. How were your holidays?
நல்லா இருந்துச்சுயா. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். Good sir. Wish we had some more and it would have been very nice.
சரி சரி, விடுமுறையில் கொடுத்த பாடம் முடித்து விட்டீர்களா? It's okay. Have you finished the work given for the holidays?
விடுமுறை நாட்களை எப்படி கழித்தோம் என்ற கட்டுரை எழுதிவிட்டோம் ஐயா. We have written the essay on how we spent our vacation, sir.
நான் கொண்டு வர மறந்துட்டேன் ஐயா. I forgot to bring the homework, sir.
நான் எழுதவே மறந்துட்டேன் ஐயா. Sorry sir, I forgot about the homework. நான் என் அத்தை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் ஐயா. I left my work in my aunt's house, sir.
இன்னைக்கு கொண்டு வராதவங்கெல்லாம் நாளைக்கு கண்டிப்பாக கொண்டு வரணும், புரிஞ்சுதா? Those who had not brought today should bring the work tomorrow without fail. Got it?
நன்றி ஐயா. Thank you sir.
என்ன சிரிப்பு? பள்ளி திறந்து முதல் நாளாக இருப்பதால் நான் தண்டனை கொடுக்க விரும்பவில்லை. Don't feel happy. Since it's the first day of reopening, I don't want to punish you. One of you bring the essays to my room. யாராவது கட்டுரைகளை என் அறைக்கு கொண்டு வரவும்.
அவ்வாறு சொல்லிக்கொண்டே வாத்தியார் வகுப்பை விட்டு சென்றார். Saying so, the master left the classroom.
உரக்க படியுங்கள். மனதில் பதியும் வரை மீண்டும் மீண்டும் சொல்லிப் பழக வேண்டும்.